வணக்கம். அணிப்புகழ் 1800லே 1146வது புகழாகும். பனையபுரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். ததன தனன தந்தா, ததன தனன தந்தா, ததன தனன தந்தா, தனதான. ஒட்டா ஒரு உறவும் வந்தே, உற்றானலும் வழியும் என்றே, ஒட்டா ஒரு உறவும் வந்தே, உற்றானலும் வழியும் என்றே, உத்தேசமும் எழவும் அன்பால் பொருட்காசு. உற்சாகமோடு அருளி பெண்பால் எக்காலமும் உறவு கொண்டே ஒப்பாரியும் இடும் மகன்பால் நினதாணை. கட்டாயமும் எழவும் நன்காதற்றெவியின் வயிறு குந்தே வைக்கா மகன் மகள் பிறந்தே வளர்வாகி. கற்றோர் முதல் கடவுள் கொண்டா கிட்டே மகிழ் மரமும் ஒன்றே பட்டோடு மருளரும் தான் எது நாளோ. சிட்டோடெழில் பறவை வந்தாம் நற்கனக சிறுமியின்பால் சித்தோடொரு மணமீடும் பேர் மணிமார்பா. சிக்காதுள அவுணரன்றே அப்போரில் மடியகன்றாய் சித்தோடையில் விடும் அருந்தே அபிரானே. கெட்டா சுய வடிவு கொண்டார் கெட்டா ஒரு பொருள் பகர்ந்தே எக்காலமும் உயர்வு கொண்டாம் உயர்வாகி. இப்பார்மலை வயலும் வந்தே, இப்பார்மலை வயலும் வந்தே, நட்பால் பனையபுரம் பார் இக்காரணம் உடைய பண்பால் பெருமாளே, இக்காரணமுடைய பண்பால் பெருமாளே. முருகா முன்வா, ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இரங்கி வா முருகா, முத்தமிழ் தலைவா வா முருகா முரு.